நமஸ்காரம். tiruppavai பாசுரம் இருபத்தி எட்டு. கறவைகள் பின்சென்று கானம் சேர்ந்து உண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆயர்குலத்து உன்றன்னை பிறவிப் பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய்.
மாணிக்க வாசகனாரின் tiruvembavai பதிகம் இருபத்தி எட்டு. திருச்சிற்றம்பலம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தொறும் எழுந்தருளிய பரனே செந்தழில் புரை திருமேனியுங் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இருபத்தெட்டு பாசுரம் அண்ட் திருப்பள்ளி எழுச்சி திருவெம்பாவையில் பொதுவான ஒரு விஷயம் இருக்குது. நம்ம பார்க்கும்போது இது ரெண்டுத்துக்கும் பொதுவான ஒரு கருத்து இருக்குது. ரெண்டுமே ஒரே இலக்கை நோக்கி நம்மளை வெவ்வேறு விதத்தில் கூட்டிகிட்டு போகுது. Seventeenth December nineteen thirty three complete works of மதரில் வந்து சாரி கலெக்டட் ஒர்க்ஸ் ஆஃப் மதரில் வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ் வந்து வருது. ஸோ ஒருத்தர் கேட்குறாரு மதர் கிட்ட, after pranam I felt a deep peace, something almost like a silence came in and it continues. When it is there, there is a con- uh, concentration going on behind, for which a sort of guiding activity is proceeding. அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. ஒரு மாதிரியான ஒரு அனுபவத்தை, அமைதி, சைலன்ஸ் அவரை ஆட்கொண்டிருக்கு. இப்போ மதர் சொல்கிறாங்க, that is good, it is in the silence, in the inner consciousness and guidance from the silence which is the basis of true action. So சரியான முறையில் கீதை கூறக்கூடிய கர்ம யோகா, ஒர்க் இன் ஆக்ஷன், இதெல்லாம் இந்த சைலன்ஸ்லேருந்து தான் நம்ம செயல்படணும். அதனால சரியானது தான் உன்னுடைய அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொன்று வந்து அர புக் ஆஃப் டிவைன் மதரில் சாவித்ரியில் இதை பற்றின அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது, silence. Hers is the mystery the night conceals, the spirit's alchemist energy is hers. She is the golden bridge, the wonderful fire. So இதை பற்றி நாம் இன்னும் அதிகமாக பார்க்க போகிறோம். அடுத்த line, a power of silence in the depths of God. So and kindle her fire in the closed heart of things. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே, நாம் வந்து பார்க்குற அந்த பாடல்கள் எல்லாவற்றிலும் எப்படி அகத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவனை நம்முடைய ஆர்வ கனல்ல நம்ம வந்து செயல்படுறதுக்கு அங்கே ஒரு சக்தி, ஒரு பாசிவாக இருக்கக்கூடிய சக்தி தான் அதை செயல்படுத்துகிறாங்க. நம்ம அப்பப்போ நப்பின்னை நப்பின்னைன்னு பார்க்குறோமே, அவங்க தான். அதே போல் அரவிந்தருடைய விஷயத்துலேயும் நம்ம சாரி இந்த திருவெம்பாவையில் அங்கேயும் நம்ம பார்க்கக்கூடியது அதே ஒரு விஷயந்தான். அவர் எப்படி வந்து தன்னுடைய பா உடம்புல பாதியாக சக்திக்கு கொடுத்துருக்கிறாரோ அதே ஆஸ்பெக்ட் தான் இந்த டெப்த்ஸ் ஆஃப் காட்ல ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் உடைய ஒரு சக்தி செயல்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அந்த பாடலை நம்ம பார்க்கும்பொழுது, கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து உந்தனை. அறிவில்லாத அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலம் அப்படின்னா அது அதோட அவுட்டர் சர்ஃபேஸில் பார்க்கும்போது என்னடா இது அறிவு ஒன்றும் இல்லை அப்படின்னா இதுதான் நாம் பார்த்திருக்கக்கூடிய பவர் ஆஃப் சைலன்ஸ். இந்த அறிவு அப்படிங்கிறது ஒரு இன்டலெக்சுவல் ஆஸ்பெக்ட். அது வந்து கடவுள்கிட்ட வந்து ஒரு வேலையும் அங்கே நடக்காது. இப்போ மாடுகளெல்லாம் நீங்கள் பாருங்கள், இந்த ஒரு பிக்சரில் நம்ம பார்க்கும்பொழுது தெரியும், அவங்க அப்படியே வந்து அழகாக அவங்க ஒரு விஷயத்தை செயல்பாடு, அவங்க பாட்டு பால் கறப்பாங்க, அவங்களுக்கு தேவையான உணவு, ஒரு காம் ஆஸ்பெக்டை வந்து நீங்கள் அதுக்கிட்ட பார்க்கலாம். ஏன்னா அது ஒரு தெய்வ சிருஷ்டி, மாடு பசு எல்லாம் அப்படி. ஏன்னா அது பெரிய சாதாரண விஷயம் இல்லை, மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய ஒரு வஸ்து அது. அவங்க ஒரு ஜீவன், ஒரு பெரிய ஸ்பெஷலைஸ்டு பீயிங் அவங்க. அப்போது அவங்க அமைதியாக இருக்காங்க அப்படின்னா அப்படி இருக்கிற மனதில் தான் தெய்வம் குடியிருப்பார் அப்படிங்கிற இங்கே மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை வந்து இங்கே ஸ்ரீ andal அவர்கள் நமக்கு சொல்கிறாங்க. அந்த ஒளி பொருந்திய கூட்டத்தில் இருப்பவர்கள் எல்லாம் கிருஷ்ணர் மட்டுமே செயல்பட வைக்கிற மாதிரி வாழ்கிறாங்க சைத்தியத்தில். இதை விட என்ன ஒரு அற்புதமான ஒரு ஓமைன்னு சொல்ல முடியும் சொல்லுங்க. மாடு மா அந்த பசுக்கள் எப்படி தூய்மைக்கு ஒரு உதாரணமாக தன்னுடைய மனதை அப்படியே பியூராக வச்சிருக்கு, ஒளியோடு இருக்கு. அது போல அந்த மாதிரி பெருந்துணை புண்ணியம் யார் யாமுடையும் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா. ஸோ அது மாதிரி வாழும்போது என்ன குறை இருக்கும்? கடவுள் நம்மளை செயல்படும் போது குறையே இருக்காது. உந்தனோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக ஒழியாது அறியாத பிள்ளைகளாம் அன்பினால் உந்தனை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையிலோர் எம்பாவாய். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் சொல்லிட்டு நாங்களாம் ஒரு சாதாரண மனித பிறவி, இப்போ ஒரு ஆண் ஜீவாத்மா, உன் அளவை உன்னை உன் எங்களுக்கு இணையாக வச்சு நாங்கள் பேசுகிறோமே, எனக்கு எனக்குள்ளே நீ இருந்து செயல்படுறதுனால நீ வந்து சிறு சிறுமைப்பட்டு விட முடியுமா? கிடையாது. எவ்வளோ பெரிய ஆற்றல். நம்ம வந்து ஒரு சின்ன வ மோதிரம், வைர மோதிரமாக இருந்தால் சின்னதாக இருந்தாலும் அதுக்குரிய சிறப்பு எவ்வளோ பெரிய சிறப்பு. அது போல தான் அவருக்கு நாம் அடிபணிய வேண்டும். இப்போ திருவெம்பாவையில் இருக்கக்கூடிய விஷயத்துக்கு சீக்ரெட் ஆஃப் வேதாலேருந்து நம்ம வேர்ட்ஸ் எடுத்திருக்கோம். To what God shall sacrifice be offered? Who shall be invoked to manifest and protect in the human being this increasing Godhead? So நமக்கு இது நாள் வரைக்கும் தெரிகிற விஷயம், நாம கண்ணை மூடுனா இருட்டாக இருக்கும், அவ்வளோதான் நமக்கு தெரியும். பல பேர் கண்ணையே மூட மாட்டாங்க. கண்ணை மூடினா பயமாக இருக்கும், தூங்குற வேலை மட்டும்தான் கண்ணை மூடிய முடியும். இதை நான் சின்ன பிள்ளைங்க கிட்ட நம்ம பார்க்க முடியும். அங்கே கிளாஸ் ரூமில் ப பார்த்தீங்கன்னா கண்ணை மூடுங்க ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னா கண்ணவே மூட முடியாது, அவங்களுக்கு அது வரவே வராது. ஏன்னா அது ஒரு பயம். ஆனால் அந்த அப்பேற்பட்ட ஒரு விஷயமா நாம் வ பல பிறவிகளாகவும் பல புரிய புரிதலே இல்லாமல் வாழ்ந்துட்டு ஜீவர்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே தான் அந்த சீக்ரெட் வருது. வேதத்தோடைய மறைப்பொருள், மறைப்பொருளோடைய ரகசியம் என்ன? நீங்கள் தேடி வெளியில் ஓடுற எல்லா விஷயமும் உங்களுக்குள்ளே பொதிந்திருக்கு, ஆழத்தில் இருக்கு. அதை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த வெளி வாழ்க்கையெல்லாம் எப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக இருக்குன்றாங்க. அப்போ அந்த உள்ள யார் இருக்கா? வெளியில இருக்கிற கடவுள் எப்படி உள்ள இருக்க முடியும்? இது என்ன பேத்தலா இருக்கு அப்படின்னு தான் பல விஷ நேரங்களில் தோணும். ஏன்னா அனுபவம் இல்லை. அனுபவம் வருபவர்கள் கிட்ட கேளு பார்த்து கேட்டிங்கன்னா பாருங்க, அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி விதண்டாவாதமான ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அனுபவம் அவர்களை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. ஸோ அக்னி ஃபஸ்ட். ஸோ இப்போ யார் இருக்கா, யாருக்கு நம்ம இந்த சாக்ரிஃபைஸ் யக்ஞம் பண்ணணும் அப்படின்னா அக்னி, அந்த நெருப்பு, அதான் இதுதான் அந்த செந்தழல் அப்படின்னு படிக்கிறாங்களே, அந்த செந்தழல் உள்ள இருக்கு. For without him sacrificial flame cannot burn on the altar of the soul. அந்த அக்னி இல்லைன்னா அந்த ஆன்மாக்குள் வந்து வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. That flame of Agni is seven tongue power of will, force of God, instinct with knowledge. அது எப்படியாப்பட்ட தழலா இருக்கான், அது சும்மா ஏதோ நம்ம விளக்கேத்தி வச்சா வரக்கூடிய தழல் இல்லை. இது உள்ள வந்து உறுதி, பவர்ஃபுல்லான உறுதி. கட அதுவும் அதனால பவர்ஃபுல்லாக இருக்குன்னா அது கடவுள்கிட்டேருந்து வர விஷயம், கடவுளுடைய ஒரு துளி. This conscious and forceful will is the immortal guest in our mortality, a pure priest and a divine worker, mediator between earth and heaven. இதை தான் நம்ம பார்த்தோம். She is the golden bridge அப்படின்னு சாவித்ரியில் பார்க்குறோமே. The wonderful fire. இப்போ தெரியுதா? அந்த தழல்ல ஆக்டிவேட் பண்ணக்கூடிய சக்தியாக இந்த ஸ்ரீ அன்னையுடைய சக்தி, மகாசக்தி, ஆத்யா சக்தி. ஸோ இவங்க எப்படி இருக்காங்க? It carries what we offer to higher powers and brings back in return their force and light and joy in the, into our humanity. எதெல்லாம் நம்ம நம்ம பார்க்கலாம், நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அந்த யக்னத்தில் பொருட்கள் போடுறோமோ அது அப்படியே பத பத பதன்னு பத்திட்டு அப்படியே மேலே பரவுமே. அது மாதிரி நம்ம ஆர்வக்கனல்லையும் நம்மளுடைய ஆர்வத்தை நம்ம போடும்பொழுது அது வந்து எடுத்துட்டு போய் மேலே இருக்கிற விஷயங்களை நமக்குள்ளே இறக்கி கொண்டு வருது. இப்படியாக தான் இந்த வேத மறைப்பொருள் ஆக தெய்வம் நம்முள் இருக்கிறார், அக்னி பிரவாகமாக. இப்போ இன்னொரு விஷயம் வந்து சொல்றாரு. Three great gods, origin of Puranic Trinity, இந்த மூ முப்பெரும் தெய்வம், largest puissances of the supreme Godhead, make possible this development and an upward evolution. So இவங்க தான் இந்த ஆர்வக்கனலை எடுத்து கொண்டு போய் செயல்படுறதுக்கு ஒரு பின்னாடி இருக்கக்கூடிய எவல்யூஷனை கேரி பண்ணுற சக்தியாக இருக்காங்க. அப்போது இங்கே வந்து இன்னொரு வார்த்தை என்னன்னா, இங்கே நம்ம இப்போ வந்து அந்த பாடல் வரியை பார்த்தா புரியும். முந்திய ம முதல் நடு இறுதி, அதாவது ஃபஸ்ட்டு பிட்வீன் அண்ட் லாஸ்ட் எல்லாமாவுமே அவர் இருக்காரு. மூவரும் அறிகிலர், அந்த ட்ரினிட்டின்னு சொல்லக்கூடிய முப்பெரும் தே தெய்வங்களுக்குமே இது தெரியாது. யாவர் மற்றறிவார், அவங்களுக்கே தெரியலன்னா மற்றவங்களால எப்படி அறி தெரிஞ்சுக்க முடியும்? பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார், பந்தத்தை அறுத்த ஒரு அழகான விரல்களையை உடைய அந்த சக்தி அவளுக்கு மட்டும் உன்னை அறியக்கூடிய ஆற்றல் இருக்கு. பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. மேலும் அவங்களுக்கு மட்டும் இல்ல, காலங்காலமா இருக்கக்கூடிய அந்த ரிஷிகளுக்கும் அவரை நோக்கி இந்த யக்ஞம் பண்ணக்கூடிய உயர் ஜீவர்களுக்கும் அவர் யார் என்று தெரியும். செந்தழல் புரை திருமேனி காட்டி, அப்போ அவருடைய ம உடம்பு எப்படி இருக்கு? செந்தழல் நெருப்பா இருக்கு. திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டாய். அதாவது அந்தணர் அப்படிங்கிறவர் வந்து வே மறை பொருள், மறை செல்வம், அதாவது வேதத்தை காக்கிறவர். வேதத்தை எப்படி வந்து சொன்ன முன்னோர்கள், ஃபோர் ஃபாதர்ஸ் எப்படி சொன்னாங்களோ அதை அப்படியே எடுத்து அதை காக்கிற ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிறவர்கள். கா அவர்களுக்கு எப்படி இருக்கணும்னு காட்டியது இந்த செந்தழல் மேனியன். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இப்ப பாருங்க, இந்த அந்தணர்களுடைய விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, the Brahmanas and the Upanishads are the record of a powerful revival. இது வந்து பிராமணாஸ் அப்படிங்கிறத காட்டிலும் இது நம்ம பார்க்கக்கூடிய இந்த காஸ்ட் கிடையாது. இதை வந்து ஒரு பிரமாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உயர்நிலையில வாழ்ந்துட்டு இருந்தவங்க எப்படி உபனிஷத்தை தன்னுடைய வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டு அந்த பிரமாணம் உயரிய நிலையில் பிரம்மத்தை உணர்ந்தவர்கள், எப்படி வேணா அந்த வார்த்தையை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா இது மொத்தமாகவே உயர்நிலையில் வாழும் ஜீவர்கள். அண்ட் உபனிஷாத்ஸ், அந்த அந்த பிரமாணம் அப்படிங்கிறது என்ன, அந்த பிராமணாஸ், அந்த பிரம்மத்தை, பிரம்ம நிலை, இதெல்லாம் என்னன்னா record of powerful revival which took the sacred text and rituals as a starting point. So Upanishad போலவே இந்த பிரம் இந்த பிரா பிராமணாஸ் அப்படின்ற உடைய உயர் ஜீவர்களும் எப்படியாக இந்த சேக்ரட் டெக்ஸ்டையும் ரிச்சுவலையும் மறைப்பொருளை காக்க வேண்டும், எப்படி செய்தால் காக்க வைக்க முடியும், எப்படி காப்பாற்ற முடியும். ஸோ அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு வேலை என்னவென்றால் மறைப்பொருளை காக்க வேண்டும். வேதத்தை காக்கக்கூடிய, வேதத்தை வந்து அழகா எப்படி வந்து அதை ப காத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்றத காண்பிக்கிறவர்கள். ஸோ this moment வந்து எப்படின்னா அவங்க வந்து the starting point for new statement of spiritual thought and experience. So இதை வந்து காண்பிக்கிறார் அந்த செந்தழல் மேனியர். எப்படியாக இந்த வேத பொருளை, இந்த மறைப்பொருளை காத்து கா வந்து உய்விக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்றார். The moment had two compli ஏன் அப்படின்னா நம்ம நிறைய அதை குளறுபாடுகள் நடுவில், இப்போ மாணிக்க வாசகர் வாழ்கிற காலத்துலலாம் ஜைனர்கள், அப்புறமா பல விதமாக புத்த மதம், இதெல்லாம் வேற வேற அளவில் தழைத்தோங்கி இறைவன் நமக்கு கொடுத்த இந்த வேதம் வந்து அப்படியே அழியிற மாதிரியும் அதோடைய பொருள் எல்லாம் வேற திரிந்து தப்பான விஷயமா, அதாவது புரியாதபடி எல்லாத்துக்கும் போய் சேர ஆரம்பிக்குது. அப்போ அது உயர்வான அந்த எவ்வளோ உயர்வான ஒரு சத்தியத்தை விளக்கக்கூடிய அந்த வேதமானது இப்படி போயிடக்கூடாதுன்னு தான் சிவபெருமானே வந்து இதை வந்து வழி நடத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ பாருங்க, அதுதான் நாம நினைச்சிட்டு இருக்கோம் கடவுள் வந்து எதை பார்ப்பாரு, அவர் என்ன எங்கேயோ இருக்காரு, நம்ம என்ன மனிதர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். கிடையாது. அவர் தான் தினம் தினம் கடவுள் தான் ரொம்ப மனிதர்கிட்ட மாட்டிட்டு இந்த காலத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கார். எப்படி மனிதனை வந்து உயர்நிலைக்கு கொண்டு போகணும்னு அவர் தான் திண்டாடிட்டு இருக்கார். அதுக்காக நம்ம சாதாரணமா இல்லை, அவர் நினைக்கிற உயர்வு வேற. வாழ்க்கையோட அந்த லக்ஸுரியும் அவுட்டர் லைஃப்ல அட்டைன் பண்ற வாழ்க்கையே கிடையாது அவங்க பேசுறது. இந்த ஆன்மா எப்படி வந்து பரிணாம வளர்ச்சி அடைய வேண்டும் அதை மட்டுமே பேசுற விஷயம் இது. அப்போ கடைசியா அவங்க என்ன சொல்றாங்க, this movement had two complementary aspect, one conservation of form, another revelation of the soul of Veda. So இப்போ அந்த யக்ஞம் பண்றது எப்படி பண்ணணும்னு காண்பித்து அதன் மூலமாக மறைப்பொருளான வேதத்தையும் அதில் அவர்கள் வெளிக்காட்ட வேண்டும். First represented by Brahmanas, the second by the Upanishad. So ரெண்டுமே ரெண்டு ஒன்றுக்கொன்று அவ்வளோ உயர்வான விஷயம் அப்படின்னு தான் இந்த ச மாணிக்க வாசகர் இதில் வந்து அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஸோ இது எதுவுமே நம்ம குறைவாக நம்மளுக்கு தெரிஞ்ச அளவில் தப்பாக நினச்சிடக்கூடாது. அந்த நேரம் இது எங்கள் கேஸ்ட்டை பேசுகிறோம்னு அப்படி கிடையவே கிடையாது. இதில் வந்து ரகசியங்களை காக்கிற பெரிய பொறுப்பில் இருக்கிறவர்கள் எப்படி அவர்கள் இந்த இந்தியாவினுடைய ஆன்மீகர் ஆன்மீகத்தையே தாங்கி இருக்கக்கூடிய ஒரு உயர்வான ஒரு ஜீவர்கள் அவர்கள். ஸோ அதுதான் இங்கே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஒரு ஒரு நாளும் நாம் அற்புதமாக பல பல புதிய விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஸோ நம்ம அதை இதெல்லாம் நம்மளோட லைஃப்பில் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த Margazhi தபஸ்யாவுடைய விஷயம். எல்லாரும் இதை கேளுங்க, நிறைய தடவை கேளுங்க. ஏன்னா சீக்ரெட் ஆஃப் வேதா இது. Thank you.